எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? மத்தியானம் சாப்பாடே வரப்போகுது. காலையிலக்கு இப்போ தான் எழுந்திரிச்சி உட்காந்து விளையாட்டு பேசுகிற மாதிரி தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு வந்து படுத்தேன். ஒரு 10 நிமிஷம் படுத்துக்கலான்னு படுத்தேன். 1 மணி நேரம் தூங்கிட்டேங்க. சரி எந்திரிச்சு தைக்க போகலான்னு ரெடியானேன். சரி அப்படியே உங்கள்கிட்டையும் கொஞ்சம் பேசுவோம். 3 நாளாக உங்கள்கிட்ட பேசவே இல்லைல்ல, அதனால் பேசுவோன்னு வந்தேங்க. அந்த அம்மா தான் பார்த்தீங்களா, அவங்க சொந்தக்காரவங்களுக்கு குழந்த பிறந்துருக்குது அம்மாங்க. அந்த குழந்தைய பார்க்க போகிறதுக்கு காசு இல்லையாம்மா. இத்தனை நாளாக காசு கொடுத்த உறவுகளையெல்லாம் கெடுத்து விட்டுட்டாங்களாமாங்க. யாரும்மா கெடுத்து விட்டாங்க? நீ தான் உன்னோட நடவடிக்கையினால் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்ட. எல்லோரும் திருந்திட்டாங்க, அவ்வளோதான். எல்லோரும் ஏமாந்து உங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லோரும் புரிஞ்சு வெளியில் வந்துட்டாங்க. நல்ல விஷயந்தானே. அதுலேயும் வேறு ஒருத்தவங்க வந்து பணம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். கடைசியில் ஃபோன் பிளாக்கில் போட்டாங்களாம்மா. அவங்க ஃபோன் எடுக்கலையா. அதுக்கு என்னங்குது அந்த பொம்பளை, காசே இல்லை போய் பார்க்கலாம்னா என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஒருத்தி காசு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு என்கிட்ட சொல்லி போட்டு கடைசியில் என் நம்பரை பிளாக்கில் போட்டா நாதாரி அப்படிங்குதுங்க. இத்தனை நாளாக வந்து காசு கொடுத்தவங்கள கொடுக்கும்போது எல்லாத்தையும் தங்கம் மயிலுன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்து போட்டு காசு கொடுக்கல அவங்க நம்பரை பிளாக்கில் போட்டாங்கன்னு ஒன்றையுமே இந்த அம்மா வந்து அவங்கள நாதாரின்னு கேட்குது. இத்தனை வருஷமாக எல்லோரும் செஞ்சிட்டு இருந்தவங்கள நிறுத்தினவங்கள பூரா இந்த அம்மா பேசாத இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பேசியிருக்கேன் எல்லாத்தையுமே. காசு கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் அவங்கள நாதாரின்னு என்னத்துக்கு கேட்குற? உன்னால் ஏன் உங்ககிட்ட சம்பாதிக்கிறியல்ல நீ, உங்ககிட்ட காசு இருக்கிற காசில் கொண்டு போய் ஒரு குழந்தைக்கு ஒரு துணியை எடுத்துகிட்டு போய் கையில் குழந்தை கையில் 100 ரூபா வச்சு கொடுக்குற கூட வக்கில்ல. அது கூடவா எல்லோரும் வந்து செய்வாங்க. உங்களுக்கு என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் மக்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பணம் போட்டுக்கிட்டே இருக்கணுங்க 3 பேர்த்துக்குமே. இல்லைன்னா அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போவீங்க. ஆ ஆளை பாரு, நாதாரி நீ இருக்குது இந்த பொம்பளை. பார்த்துக்கங்க, கொஞ்சம் நஞ்சம் பேர் காசு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா, நீங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நிலமையெல்லாம் இதுதான், இப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் கொடுக்குற வரையிலும் உங்களை கொஞ்சுவாங்க, நீங்கள் கொடுக்கலன்னு இப்படித்தான் உங்களை கேவலம் கேவலமாக பேசுவாங்க. ஆனால் யார் திருந்துறீங்க? திருந்த போகிறதில்ல. கழுத்தில் போட்டுக்கிற நகையிலேருந்து எல்லாம் வாங்கி போடுறீங்க. ஏம்மா விதவிதமாக ட்ரெஸ்ஸு வாங்கி போடுற, கடையில் போய் எல்லாம் குடும்பமாக உட்காந்து எல்லாம் கடையில் போய் வாங்கி சாப்பிட்றீங்க. அதுக்கெல்லாம் காசு இருக்குது உங்களுக்கு. ஒரு செய்முறை செய்யணுன்னா நீங்கள் கௌரவமாக உங்கள் கெத்தை காமிக்கணுன்னா மற்றவங்க உழைச்ச காசை கொண்டாந்து உங்களுக்கு 20,000 30,000 கொடுக்கணும். இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு பவுன் செயின் எடுக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா போட்டு விடுங்க, யாராவது காசு இருந்ததுன்னா. இந்த அம்மா வாங்கிட்டு போய் கெத்தாக போட்டு வரட்டும்.
ஆளை பாரு, இப்படியே ஊர் காசுலேயே தின்னு வழகிட்டீங்க. உங்களாலெல்லாம் உடம்பு உழைச்சி திங்கிறதுக்கு தான் முடியுமா? நீங்கள் அட்லீஸ்ட் யூடியூப்பில் வர வருமானத்துலையாவது செலவு பண்ணி திங்கலாம்ல. உங்கள் காசை பூரா அப்படியே வச்சுக்கோணும், அடுத்தவங்க காசில் தான் எல்லாம் செலவும் பண்ணணும். உங்களுக்கு பிறந்த நாள் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ எந்த நோம்பி வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணி எடுத்து தரணும், காசு கொடுக்கணும், பிரியாணி வாங்கி தரணும். என்ன ஆளுங்க நீங்கள்லாம்? இப்படியே ஓசியிலேயே உடம்ப வளர்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணும். பொம்பளை இப்போ இதில் வேறு கம்யூனிட்டி போஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு ஆம்பளை பொம்பளைன்னு இல்லை, எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமாக ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவொன்னே அவங்க அப்பா அம்மாவையெல்லாம் அசிங்கமாக கேள்வி கேட்டு அந்த பொம்பளை கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்குதுங்க. நீ முதல்ல நல்ல தாய் தகப்பன் வயிற்றுல தான் பிறந்திய. ஒரு நல்ல வளர்ப்பில் ஒரு நல்ல தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்தவங்க இவ்வளோ ஒரு தரங்கெட்ட கேள்வி, அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசவே மாட்டாங்க. என்ன எவ்வளோ கோபம் வந்தாலுமே வந்து இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வார்த்தையை பேச மாட்டாங்க. நீ பண்ணுற தப்பைத்தானே சொல்கிறாங்க. அப்போ நீ மீடியாவில் வந்து ஏம்மா தப்பு பண்ணுற? நீ மறைவாக வச்சுட்டு நீ என்னமோ பண்ணிட்டு போ, யாருக்கு தெரிய போகுது? நீ மீடியாவில் உட்காந்துட்டு தப்பு பண்ணினா எல்லோரும் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அதை பொறுத்துக்க முடியலன்னா வீடியோவில் நீ பண்ணுற லீலையிலெல்லாம் காமிக்காத. ஒரு பேரை சொன்னால் நீ பேரை சொல்லி நீ உங்கோடையே வேணாலும் போ, யார் வேண்டாங்கிறாங்க. மீடியாவில் வந்து உட்காந்தா எல்லோரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்காக வந்து அவங்க குடும்பத்தையே எல்லாத்தையும் பேசுவீங்களா? அந்த ஆளுக்கு அப்படி தான் சொல்கிறேன். கமாண்டு ஓடுறவங்க ஓட்டா அவங்கள என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. அவங்க அம்மாவை அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க? பொம்பளைங்களையெல்லாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க அசிங்க அசிங்கமாக? உங்கள் அக்கா என்ன ரேட்டு கொடுக்குறாளோ அந்த ரேட்டு தான் அவளுக்குன்னா, அவள் போனேன்னு அவளே சொல்லியிருக்கிற. இப்போ வரைக்கும் எல்லாம் மீடியாவில் எல்லாத்துக்குமே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் அந்த கேள்வியை அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. அதுக்காக அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்கெல்லாம் வந்து நீங்கள்.